வணக்கம் நம்புறேன். இப்போ அண்ணாமலை வந்து இங்கே தான் இருப்பேன் போது நயினார் வந்து பெரிய இப்போ பாத யாத்திரை போகிறாரு, என்ன பண்ணுறாரு வண்டியில் போனால் பாத யாத்திரை அப்படின்னு தெரியல. இப்போ இவர் விஜய் வரத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போதும்னு நயினார் சொல்கிறார் ஏடிஎம்கே. என்ன அப்படி ஜெயிச்சிட முடியுமா? அண்ணாமலை இருக்கும்போது அது மூணாவதாக போகிறது ஜஸ்ட் மிஸ் ஏடிஎம்கே. அப்போது நம்ம இன்றைக்கி எடப்பாடிக்காக அண்ணாமலை அண்ணாமலை இருந்தால் தான் திமுக முதற்கொண்டு அப்படியே கீழே தள்ள முடியும் லெஃப்ட் ஹேண்டில். இப்போ மீண்டும் தலைவராக இருபத்தாறுக்கு அப்புறம் தலைவராக்க பிரயோஜனம் இல்லை. இப்போ மறுபடியும் ஆக்கிட்டாங்கன்னா மோடி அமித்ஷாவும் அவர் வந்து விகரசாக வேலை பார்ப்பார். இப்போ கூடி பாருங்கள், கோவாவில் அந்த நீச்சல் ரெண்டு கிலோமீட்ரு தொண்ணூறு கிலோமீட்ரு சைக்கிளு இந்த மாதிரி அந்த அயன்மேன் இதில் கலந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காரு கோவாவில். பாஜக ஆட்சி தாங்க. ஸோ இதுதான் அப்புறம் வந்து இது இவங்களுக்கு அந்த டிஎம்கே ஃபைல் இப்போ ஒரு அஞ்சு பேர் வரப்போகுது. அது நேரு ஃபஸ்ட்டு இப்போ வந்திருக்கா அப்படி இன்னும் அடுத்தடுத்து வரும். உங்களுக்கு டிசம்பர் ஜனவரி ஆகும்போது கட்சியில் அங்கேருந்து காலகாலத்துக்கு போக சான்ஸ் இருக்குது. அதுதான் ஒரு ஜனவரிக்கு மேலே டிசம்பருக்கு மேலே மாறணும். ஸோ இப்போ வந்து இந்த டைமில் இவர் போட்டால் தான் உங்களுக்கு விஜய்க்கு டஃப் கொடுக்க முடியும். அப்படி இருக்குது. இல்லை ஏடிஎம்கே கூட்டணியில் இருந்தாலும் சரி, என்னென்னா இவங்க வந்து கூட்டணியே வெளியில் வரலைன்னே இவங்க கேஸ் வச்சுட்டாலும் அண்ணாமலை இருந்தால் தான் உங்களுக்கு இதாகும். இல்லை இவர் விருப்பம் இல்லையா என்னன்னு தெரியல. எடப்பாடி பூரா பூரா சீனியர் பூரா வெளில வர்றாங்க. இப்படியெல்லாம் இருக்குது நிலமை. ஸோ அவங்க இவ்வளோ சீக்கிரம் ஆக்குறாங்க இல்லை என்ன மெத்தடில் கொண்டு வந்து பேச்சாத்து கொண்டு போகிறாங்க, நம்மளைய தலைவராகவே ஆக்கிடுறாங்களா மீண்டும் அப்படின்றது வர நாள் தெரிய வரும். ஒன்று பார்க்கலாம். ரெண்டாவது, முதல்லலாம் இவர் இரநூறு இரநூறு சொல்லிட்டு இருந்தார். சரி, இப்போ அவருக்கே தெரிஞ்சு வச்சு தோக்க போகிறோன்னு. இப்போ பாருங்கள், அந்த சார் அந்த வீட்டுக்கு வீடு அந்த வே ஓட்டர்ஸ்லாம் செக் பண்ணும்போது அவ்வளோ பயம். ஒன்றுக்கு நாலு பேர் அந்த இவங்களை அனுப்புறது அதெல்லாம் கடைசி. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளை கள்ள ஓட்டு அங்கங்கே இருக்கும், ஏதோ இருக்கும். போடுவது ஒரு பக்கம் இதை ஸ்டாப் பண்ணும் இந்த மேஜராக. இப்போ பாருங்கள், வெஸ்ட் பெங்கால் ஒன் குரோ இருக்காங்க அந்த ஓட்டு, அதுக்கு துள்ளுறா அப்படி மம்தா. என்னென்னா அந்த ரோஹிங்கியா முஸ்லீம் பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, பங்களாதேஷ் பக்கத்து நாடு, அது ஒரு தனி கண்ட்ரி தானே. அதே மாதிரி இங்கேயும் சில பேர் இருக்காங்க. ஆனால் முக்கியமாக வந்து இந்த இறந்து போனவங்க வீடு மாதிரி டபுள் என்ட்ரி இதெல்லாம் குறைக்கணும். இங்கே அதுக்கெல்லாம் சீ சீக்கிரம் வேலை பார்த்துருவோம் திமுக. அப்போ அது கரெக்டாக இது பண்ணணும். இது இருக்குது. ஒரு பக்கம் இது நடக்குது, ஒரு பக்கம் ஃபண்டு வெளியில் கூடாது. செந்தில் பாலாஜி, நேரு உட்பட இவங்க இந்த திருவண்ணாமலை மந்திரியெல்லாம் பூரா ஃபண்டு பூரா முடக்கணும், ஃபண்டே வெளியில் வரக்கூடாது. அது ஒன்று. அது ரெண்டு ஆப்ஷன் பார்ப்பாங்க. அப்புறம் சில ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பண்ணுவாங்க. அந்த டெல்லிலாம் வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒன்று பண்ணுவாங்க.
அன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் இருபது சீட்டு எழுநூறு வாங்கினா அப்படி இப்போ என்னென்னா அறுபது சீட்டு பக்கம் ஐம்பது டு அறுபது சீட்டு வேணும். அது முக்கியமாக முப்பது சீட்டு இருபத்தி முப்பது சீட்டு இந்த திருவண்ணாமலை, கும்பகோணம், இந்த கோயில் நகரங்கள், திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஆச்சு இல்லையா, இந்த கோயில் நகரங்களில் கோயில் நகரம் ரைட்டு, அந்த கோயில் நகர தொகுதி இருக்கும் இல்லையா, அதில் குறிப்பாக நிற்கணுங்கிறாங்க பாஜக. ஏன்னா இல்லாட்டி இவர் பாட்டுக்கு ஜெயிக்காத தொகுதியெல்லாம் தந்துடுவார். அது கூட அதுக்கு தான் அண்ணாமலை அந்த அந்த இஷ்யூவில் வருவார், பேரம் பேசுவார். அந்த மாதிரி பண்ணிவிட்டு பிரச்சாரம் போகணும். இதில் வந்து இப்படி வரும்போது என்ன ஆகணும் உங்களுக்கு, அட்லீஸ்ட் இருபது இருபத்தஞ்சி தொகுதிக்கு மேலே முப்பது தொகுதிக்குள்ளேயே அமித்ஷா ஜெயிக்க வச்சுட்டாரு, இவங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணினா இவர் நாலு தொகுதிக்கு இல்லை ஜீரோ ஆகணும்னு நினைக்கிற ஸ்டாலின் இல்லையா? அப்போ இவருக்கு முப்பது நாற்பதுக்குள்ளே அப்படி கீழே தள்ளணும் திமுக. அப்போ இங்கே அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நாளைக்கு இல்லை மீறி கொஞ்சம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தொங்கல் ஒற்றில் தான் உட்காரும். யார் வந்தாலும் உட்காரும்போது அப்புறம் அமித்ஷா கை போகும். அப்படிம்போது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் என்னென்னு பார்த்தாங்கன்னா அதுலேருந்து மாற்ற ஆரம்பிச்சிடும். மாற்ற ஆரம்பிச்சிட்டு டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போது வரும்போது இங்கே வந்து ஊழல் இல்லாமல் கொண்டு வந்து அண்ணாமலை தலைமையில் அப்போ எப்படி அந்த மாதிரி பண்ண முடியும்? அதுக்கு தான் பிளான் பண்ணுறாரு. இதுதான் பின்னாடி உள்ள ஸ்ட்ராட்டஜி. இது அடுத்தடுத்த நகரில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இப்போது தொகுதி கொடுத்தாகணும். ஏன்னா அவருக்கு வந்து ரெட்டையில் அவங்க கையில் இருக்குது. என்ன தான் கோர்ட்டு சொன்னாலும் இன்னும் ஆணையம் பெண்டிங்கில் தான் வச்சுட்டு இருக்கு. அது கடைசி நேர காய். அது இப்படி தான் பண்ணுவாங்க. பண்ணுறாங்களேன்னா அன்றைக்கி வந்து கீழே ப சிதம்பரம் காங்கிரஸில் இருக்கும்போது கீழே அறுபத்தி மூணு சீட்டு வாங்கி மேலே தயாளு மிரட்டி அமலாக்கத்துறையில் இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அப்புறம் அஞ்சு தொகுதி தான் ஜெயித்தா திமுக தோத்தனையும் அறுபத்தி மூணு நாயனார் போனாங்க, பஞ்சபாண்டவராடுன்னு கரவழி சொன்னார். ஸோ அரசியல் எல்லாம் நடக்கும். இதோட தேவை அல்டிமேட்டு திமுக வேரோட பிடுங்கி எறியணும். அது வரவே கூடாது. முடிஞ்சால் ரெண்டு மூணு தான் உடச்சி விட்ரும். அது தேவையில்லாத அணி அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் அடுத்தடுத்து நடக்கும்.